தரிசனத்தில் வெளிப்படுத்துவேன்,
சொப்பனத்திலே அவனோடு பேசுவேன்.
சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன்.
என் தாசனாகிய மோசேயோ
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல,
அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
என் வீட்டில் அவன் எங்கும் உண்மை உள்ளவன்.
உண்மை உள்ளவன்.
போதும், இன்னொரு வாட்டி வாசிக்க போறோம், கவனிங்க. இது என்ன சம்பவம்னா, ரெண்டு தீர்க்கதரிசி இருக்கிறாங்க. ஆரோன் என்ற ஒரு ஆசாரியன், மிரியம் என்ற ஒரு தீர்க்கதரிசி, லேடி பெண், அவங்க ஒரு தீர்க்கதரிசி. மோசேயும் ஒரு தீர்க்கதரிசி. அல்லேலூயா. இப்போ மோசே கிட்ட கடவுள் பேசுறாரு, அது பண்றாரு, இது பண்றாரு, எல்லாமே மோசே கிட்ட கொடுக்குறாருன்னு இந்த அம்மாவுக்கு ஒரு கோபம் வந்து, ஒரு பொறாமை வந்து, கடவுள் மோசே கிட்ட தான் பேசுவாரா, எங்கிட்டயும் பேசுவார்? கடவுள் அவர்கிட்ட தான் பேசுவாரா, கடவுள் எங்கிட்டயும் வெளிப்படுத்துவார்? இப்படி ஒரு பொறாமைனால அவங்களும் ஒரு தீர்க்கதரிசி தான். மிரியம் யாருன்னா மோசேக்கு ஒரு சகோதரியும் கூட, மோசேக்கு ஒரு சகோதரியும் கூட, ஒரு பக்கம் தீர்க்கதரிசியும் கூட. அப்படியேப்பட்ட லேடி என்ன பண்றாங்கன்னா, கடவுள் மோசே கிட்ட தான் பேசுவாரா, என்கிட்ட பேச மாட்டாரா? கடவுள் மோசேக்கு தான் சொல்லுவாரா, என்கிட்ட சொல்ல மாட்டாரான்னு இப்படி ஒரு எண்ணத்துல வாங்க. அப்பதான் கடவுளே இறங்கி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா சொல்றாரு பாருங்க. அப்பொழுது
அப்பொழுது அவர்
அஞ்சாம் வசனம், கர்த்தர் மேகத்துணியில இறங்கி கூடார வாசலில நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார்.
கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் அவர்கள் இருவரும் போனார்கள்.
அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்திலே என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன், சொப்பனத்திலே அவனோடு பேசுவேன்.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்திலே என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். சொப்பனத்தில் அவனோடு
என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன்.
பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன்.
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
சாயலை
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன என்றார்.
என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச பயம் இல்லாமல் போனது என்ன?
நல்லா கவனிங்க. கடவுள் கொடுக்குற, கடவுளே சொல்ற வார்த்தை. இந்த மிரியம் சொல்லுது, கடவுள் அவங்ககிட்ட தான் பேசுவாரா, என்கிட்ட பேச மாட்டாரா? கடவுள் உனக்கு தான் சொப்பனத்தில் தான், எனக்கு சொல்ல மாட்டாரா? நீ நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா தீர்க்கதரிசியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா, கடவுள் எங்கள்கிட்ட பேசுவார் போ, நாங்களும் ஜெபிப்போம் போ. என்ன மாதிரி வார்த்தை பாரு. இந்த மாதிரி வார்த்தை நீங்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. அப்போ அவனை ரெண்டு பேரும் கூப்பிட்றாரு, ஆரோனையும் மிரியமையும், வாங்க ஆஃபீஸ் ரூமுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உக்காந்து கண்டிக்கிறார். அவர் என்னன்றாரு, உங்களுக்குள்ளே ஒருத்தன் தீர்க்க தரிசியாக இருந்தால் கடவுள் சொப்பனத்தினால அவனுக்கு வெளிப்படுத்துவார், தரிசனத்தினால வெளிப்படுத்துவார், அவ்வளோதான். தீர்க்க தரிசியா இருந்தா கடவுள் சொப்பனத்திலும் தரிசனத்திலும் ரெண்டு விஷயத்துல தான் உனக்கு வெளிப்படுத்துவாரு. ஆனா மோசே அப்படிப்பட்டவன் இல்லை, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருக்கிறபடினால நான் சொப்பனத்தினாலேயோ தரிசனத்தினாலோ அவங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, ஸ்ட்ரைட்டா முகமுகமாவே ஃபேஸ் டு ஃபேஸ் அவனை மீட் பண்றேன் நான்ன்றார்.
இல்லையா? நீ ஒரு தீர்க்கதரிசினா உனக்கு கனவு வரும், சொப்பனம் வரும், அவ்வளோதான். கடவுள் உனக்கு சொப்பனமா ஒரு கனவா காட்டுவார், அவ்வளோதான். ஆனா மோசே அப்படி கிடையாது. மோசே உண்மை உள்ளவனாக இருக்கிறதுனால நான் முகம் முகமா பார்க்கணும். இப்ப சொல்லுங்க, தீர்க்கதரிசிக்கும் உண்மை உள்ளவனுக்கும் கடவுள் முகமுகமா யார்கிட்ட பேசுறார்? தீர்க்கதரிசி கடவுள் கொடுத்த வரம் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த தீர்க்கதரிசிகள் தன்னை மிகப்படுத்தி கூடாது, பெருமையாக பேசிக்கவும் கூடாது. அந்த மிரியம் அப்படிதான் பண்ணுச்சு. கடவுள் உங்ககிட்ட தான் பேசுவாரா, என்கிட்டயும் பேசுவார். அவரே சொல்றார், தபர் நான் உங்ககிட்ட கனவுல சொப்பனத்துல தரிசனத்துல தான் பேசுவேன், ஆனா உண்மையா இருக்கிறான் பார், அவன்கிட்ட straight to straight, hallelujah hallelujah, face to face, அல்லேலூயா, நான் நேரடியாக அவன்கிட்ட பேசுவேன், பிரத்யட்சமா நின்று பேசுவேன், ஒரு மனுஷன் பேசுறது போல நான் பேசுவேன். அவனுக்கு விரோதமாக பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி வாய் வந்தது, வார்த்தை வந்தது, என் ஊழியக்காரனுக்கு விரோதமா எப்படிடா பேசுறீங்க அப்படின்னு கேட்டார். கேட்டு கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா குஷ்டரோகமா மாறிடுச்சு. உடம்பெல்லாம் குஷ்டம். உடனே அழுது. குஷ்டரோகம்லாம் பாளையத்துக்கு புறம்பே, அதாவது ஊருக்கு வெளியே இருக்கணும். அந்த மாதிரி பண்ண மோசே போய் திருப்பி ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? சகோதரியை குணமாக்கிடுங்க ஆண்டவர், ஏதோ தெரியாத சொல்லிடுச்சு, விடுங்க ஆண்டவரை, அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு. தாவீது என்ன பண்ணான்? கடவுளே அவன் கையில கொடுத்துருந்தாலும் அவனை வெட்டல, போடான்னு விட்டான். அந்த மாதிரி கடவுளே இந்த பெண்ணை குஷ்டரோகியா மாத்தினாலும் மோசே என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. எங்க சகோதரி அப்படிலாம் பண்ணாத, விட்டுரு ஆண்டவரை, குணமாக்கிடு. 7 நாள் கழிச்சு குணமாகி உள்ள வருது. அப்போ ஆண்டவரே சொல்ற என்ன சொல்றேன்னா, மோசே என் வீட்டுல உண்மை உள்ளவன். ஏன் உண்மை உள்ளவனா? கடவுள் பாருங்க, மோசே எங்கேயோ ஒரு இடத்துல ஊர்ல போய் வாழ்றான். வாழும் போது அவனுக்கு கல்யாணம் ஆயிடுது, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு மலை மேல ஆடு மேய்ச்சிக்கிட்டு போறான். அப்போ ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி, முள்ளு செடியில தரிசனமாகி, மோசே நான் உன்னை அனுப்புற இடத்துக்கு போய் என் ஜனங்களை காப்பாத்துன்ற, ரட்சிக்கணும், நீ போனோன்ற. அப்போ அவன் சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னபடியே அவன் செய்யறான். எகிப்துக்கு போறான், போய் அங்கே போய் ஜனங்களை காப்பாத்துறான், ரட்சிக்கிறான், அவனை விடுதலையாக்கி வனாந்திர வழியில கொண்டு வரான். பாலும் தேனும் ஓடுற தேசத்துல போகிற வரைக்கும் அவங்க கிட்ட எவ்வளோ பாடு உபத்திரம், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சான் மோசே. ஜனங்க கொடுத்த கொச்சல் கொஞ்சம் நஞ்சமா இல்லை, அவ்வளோ பாடு அவனை. எதுக்காத்தாலும் தண்ணி இல்லை மோசேயை திட்டுறது, சாப்பாடு இல்லை மோசேயை திட்டுறது, எதிரி வரான் மோசேயை திட்டுறது, வழி இல்லை மோசேயை திட்டுறது, வனாந்திரம் மோசேயை திட்டுறது, வெயில் மோசேயை திட்டுறது, எதுக்காத்தாலும் மோசேயை திட்டின்னு கட்சி கொட்டினாங்க பாரு மோசேயை. இல்லையா? இவ்வளோத்தையும் ஜனங்கிட்ட சகிச்சுன்னு வாழ்ந்தான் பாரு என்ன மாதிரியா 40 வருஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, கடவுள் நடத்துறார். மேகத்தூண்ல நடத்த வெயில் பயங்கரமா இருக்குதுன்றாங்க. ஒரு மேகத்தை கொண்டாந்து நிற்க வச்சுட்டாரு. என்ன நைல் குளிர்ந்த காற்றுல அப்படியே ஜனங்க டிராவல் பண்றாங்க. நைட்ல குளிர்துன்றாங்க, வனாந்திரம் குளிர்து, பனி மூட்டம். உடனே ஒரு அக்னி தூண், நீங்கெல்லாம் சும்மா கொஞ்சமா சத்தியை போட்டு கொளுத்தி குளிர்க்காவீங்க, அக்னி தூணாம் பாருங்க. இவ்வளோ பெரிய தூணை நிறுத்திக்கிட்டார், நெருப்பு தூணை. அவன் அவன் போய் குளிர் காஞ்சின்னு கிடக்கான். இல்லையா? கிரில்லி சிக்கனெல்லாம் போட்டிருப்பான் பழகுது அதுல. கர்த்தர் நல்லவர்.
அத மாதிரி இவ்வளவோ செய்யறாரு பாரு. தண்ணி கேட்கறானுங்க கொடுக்குறாரு, காடையை கேட்கறான், கறி கேட்கறான், சாப்பாடு கேட்கறான், எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இவ்வளோத்தையும் துண்ணு போட்டு திருப்பி திருப்பி பிரச்சனை. ஆனா ஜனங்கிட்ட இவ்வளவும் சகிச்சான் பாரு மோசே. இப்படியெல்லாம் செஞ்சுக்கினே வரும்போது ஜனங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு இடத்துல வரும்போது கடவுள் எப்படி இருப்பாருன்னு தெரியலன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் இருக்கிற கோல்டை கலெக்ட் பண்ணாங்க. எல்லாம் தங்க நகை எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கடவுள் எப்படி இருக்காருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. நீ பாத்தியா? மோசே ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறான். அதனால கடவுள் எப்படி இருக்காருன்னு நமக்கு தெரியாது. கடவுள்ல மோசே மலையில போய்க்கிறார், ஃபாஸ்டிங் ப்ரேயரு, 40 நாள் உபவாச ஜெபம், ஆண்டவர் கொடுக்குற கட்டளையை வாங்கின்னு வரதுக்கு போயிருக்கிறாரு. அதுக்குள்ளே இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாருக்கிட்டையும் கோல்டை கலெக்ட் பண்ணி காணிக்கா போட்டு அதை உருக்கி ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டாங்க. கும்பிடு கும்பிட்டு தேரா தூக்கின்னு சுத்துறான் பாரு. அப்பதான் தேர் தூக்குன இடமே அதுதான். கண்ணுக்குட்டியை செஞ்சு 4 கொம்பு வச்சு நீங்க பெல் அடிச்சுக்கணும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தேர் அங்கே தான் இழுத்தானுங்க பாரு. ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சு தூக்கி தோலில் வச்சுன்னு சுத்தினாங்க. கடவுள் கோபம் வந்துடுச்சு, இவங்களை அழிக்கிறதுக்கு இறங்குனாரு பாரு. மோசே சொல்றான், என்ன வேணா அழிச்சிருங்க, இந்த ஜனங்களை விட்டுற ஆண்டவரை, விட்டுற ஆண்டவர்னு கெஞ்சுறான். அப்போ கூட மோசே பாருங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறான் பாருங்க. ஆண்டவரே என்ன வேணா கொள்ளு, ஜனங்களை விட்டுற ஆண்டவரன்னு நிற்கிறான். அதனால தான் கடவுள் சொல்றார், அவன் என் வீட்டில் எங்கோ உண்மை உள்ள ஒரு மனுஷனா இருந்தான், அவன்கிட்ட நான் முகமுகமா பேசினேன், பிரத்யட்சமா நின்று பேசினேன். அதனால தான் இன்னைக்கும் யூதர்களுக்குள்ள பாலஸ்தீனா அந்த மாதிரி பகுதியில் அரபு கண்ட்ரிகளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கு ரட்சகன் மோசேன்னு சொல்லுவான். இயேசுவை உலக ரட்சகர்னுவான். இயேசுவை வந்து மோசேக்கு கம்பேர் பண்ணி பேசுவான், மோசேயை இயேசுக்கு நிகராக பேசுவாங்க. ஏன்னா மோசே வந்து இஸ்ரவேலை ரட்சித்தான், இயேசு வந்து உலகத்தையே ரட்சித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் பாருங்க இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நடக்குது பாருங்க. அடுத்தது வாசிக்க போறோம் பாருங்க. உபாகமம் 34:4-6. உபாகமம் 34:4-6.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான்.
ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான். இதை உன் கண் காணும்படி செய்தேன்.
இதை உன் கண் காணும்படி செய்தேன்.
ஆனாலும் நீ அவ்விடத்திற்கு கடந்து போவதில்லை என்றார்.
ஆனாலும் நீ அவ்விடத்துக்கு கடந்து போவதில்லை என்றார்.
அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான்.
அப்படியே கர்த்தராகிய தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்தில் கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான்.
அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள
அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேருக்கு எதிரான பள்ளத்தாக்கில அடக்கம் பண்ணினார்.
பெத்பேயோரில் எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். இங்க நல்லா கவனிங்க, அவன் உண்மை உள்ளவனா இருந்ததுனால கடவுள் சொல்றாரு, நான் உன்னை நீ பட்ட கஷ்டம்லாம் போதண்டா, இந்த ஜனங்கிட்ட மாட்டிக்கின்னு பட்ட துன்பம் கஷ்டம் எல்லாம் போதும், பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு வரைக்கும் எட்டுன்னு வந்துட்டேன், உன் கண்ணில் பார்க்குற அந்த தேசம் அதை பாருன்னு மலை மலைந்து காட்டுறாரு. அவன் பார்க்குறான் அந்த தேசத்தை. ஆண்டவர் சொல்லிட்டாரு, போதும், நீ இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கோ, உன் டியூட்டியை முடிச்சிடுறேன், இனி இவங்க பாலும் தேனும் தேசத்துல ஓடி போய் அங்கே நிம்மதியாக இருக்கட்டும், இல்லைன்னா அங்கே போனாலும் உன்னை கொச்சல் கொடுப்பாங்க, உன் கதையை இதோட முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் சொன்னபடியே கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவனுக்கு மரணம் வருது. அவன் அந்த மோவாப் தேசத்துல மரிக்கிறான். மரிச்ச பிறகு அவன் பாடியை கூட யாரு கண்ணுக்கும் கடவுள் காட்டல. இன்னைக்கு வரைக்குங்க நீங்க எங்க போய் டக்கராட்சி கூட பாருங்க, நீங்க மோசே ஒரு கல்லறை எங்க இருக்குதுன்னு தேடியா பார்த்தாலும் கிடைக்காது. ஏன்னா கடவுளே அவன் சரீரத்தை அடக்கம் பண்ணாராம். கடவுளே அடக்கம், பிசாசு கூட தெரியாது. ஏன் தெரியாது தெரியுமா? ஏன் கடவுள், நான் உட்காந்து சிந்திப்பேன், நான் என்ன யோசிப்பேன்னா, ஏன் கடவுள் மோசேயின் சரீரத்தை அவரே அடக்கம் பண்ணாரு? யார் கண்ணுக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் மோவாபுன்றது தெரியும், அதுல ஒரு பள்ளத்தாக்குன்றது தெரியும், அந்த பள்ளத்தாக்குல எங்க அடக்கம் பண்ணாருன்னு தெரியாது, ஒருத்தனுக்கும் தெரியாது, பிசாசுக்கு கூட தெரியாது. யூதான்ற ஒரு புஸ்தகத்துல மிகவேல் என்ற ஒரு தூதங்கிட்ட பிசாச மிகவேல் என்ற தூதனை தர்க்கம் பண்ணிக்கிறாங்க மோசேயின் சரீரத்தை குறித்து. எப்படி அவர் கல்லறை எங்க இருக்குது, எப்படி அவர் அடக்கம் பண்ணாரு, உயிரோட எடுத்துக்கினாரா இல்ல பொச்சாரா, என்ன பண்ணாரு, இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியல. கடவுளே அடக்கம் பண்ணாரு. ஏன்னா அவன் அடக்கம் பண்ணியிருந்தேனாக்கா இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்க, மோசேயை ஒரு பெரிய கடவுள் ஆக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இஸ்ரவேலுக்கு அவன் ரட்சகன், யூதர்களுக்கு அவன் ரட்சகன். அப்ப ரட்சகனுக்கு கோயில் கட்டியிருப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க நாட்டு அம்பேத்கருக்கு சிலை வச்சுக்கிறீங்க இல்லையா, சட்டம் மேத. உங்க நாட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தேச பிதாவுக்கு நோட்டில் இடம் கொடுத்துக்கிறீங்க. எல்லாருக்கிட்டையும் காந்தி தாத்தாக்குறாரு பாரு, பாக்கெட்டில், பர்ஸில், பேங்க்கில், தேச பிதா அப்படின்னு இல்லையா? அப்போ இஸ்ரவேலுக்கு ரட்சகன்னா எப்படி இருக்கும் கோயில், எப்படி இருக்கும் சிலை? கோயில் கட்டி கும்பிடுவானுங்கன்னு தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு. ஏன்னா இவனுக்கு கண்ணு குட்டியை கும்பிட்டு ஒண்ணுங்க. நல்லா கவனிங்க, கண்ணுக்குட்டியே இவர் தான் கடவுள். கண்ணுக்குட்டி கடவுள் ரூபத்திலேயா இருப்பார், கடவுள் கண்ணுக்குட்டி ரூபத்திலேயா இருப்பார். கொஞ்சம் தான் யோசிக்க வேணாம் இவனுங்க. அதனால அறிவு மங்கி போன ஜனங்களாக. கடவுள் குரங்கு ரூபத்தில் இருக்கிறாரு, கடவுள் பாம்பு வடிவத்தில் இருக்கிறாரு.
கடவுள் எலி வடிவத்தில் இருக்கிறாராம். எலி கடவுள் கும்பிட்டு தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? ஐயோ என்ன யார் சொல்றாங்க? என்னயா எலிய கடவுள், நாய கடவுள், என்னன்னா அப்போ கடவுளை என்ன சொல்லுவே நீ? அதனால தான் கடவுள் நான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார். ஆண்டவர் கொடான கொடி நன்றி சொல்ல அறிவு கண்ணை திறந்தார், மங்கி போன மூளையை கிளியர் பண்ணார், சலவை பண்ணிட்டார். என்னது? பிரெயின் வாஷு, பிரெயின் வாஷ் பண்ற கிறிஸ்தவர்கள் போன பிரெயின் அதான் மங்கி போய்க்கிறது. இது சலவை சலவை பண்ணி வாஷ் பண்ணிட்டாரு, கிளீன் ஆயிடுச்சு. அம்மா என்னன்னாத்தையும் கும்பிட்டு இருந்தேன் சாமி. அதான் தான் கடவுள் பாரு, கண்ணு குட்டியே கும்பிட்டு ஒன்று மோசே செத்தா அவர் கல்லறையை வச்சு என்ன பண்றானுங்க? பெரிய கோயிலை கட்டி கும்பிட்டுன்னு இருப்பான். அல்லேலூயா. திருவள்ளுவருக்கு 130 அடி சிலை தானே ஐயா? 130 முழம் உயரத்துல சிலை வச்சுக்கிறாங்க கன்னியாகுமரி. அந்த மாதிரி ஆபிரகாமுக்கு வச்சுட்டு இருப்பாங்க சிலையை. அதனால தான் கடவுள் என்ன பண்ணாரு, ஒருத்தன் கண்ணுக்கும் ஆபிரகாம் சிலையும் காட்டல, பாடியும் காட்டல, அவரே அடக்கம் பண்ணார். உண்மை உள்ளவனுக்கு கடவுளே இறங்கி அடக்கம் பண்ணுகிறார். அல்லேலூயா. தெரியல, தெரியல, ஹிஸ்டரியே தெரியாம கும்பிட்டுன்னு இருப்போம் நம்மெல்லாம். வரலாறே தெரியாம நம்ம என்ன பண்ணப்போம் போய் அல்லேலூயா நம்ம. அதனால தான் வரலாறே தெரியாம நம்ம யாரையாவது ஒருத்தர் கும்பிட்டுன்னு இருப்போம். நன்மை செஞ்சா கடவுளே வா சாமி போலடா காலில் உயிர்ந்து குப்புன்னு வணங்குவோம். அதனால தான் சொல்றேன், கடவுளே மோசையின் சரீரத்தை அடக்கம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேலுக்கு காட்டவே இல்லை. இயேசுவை கூட ஏன் உயிர் தெழுந்த வச்சார் தெரியுமா? சாவ வச்சுன்னா இயேசுக்கு ஒரு கோயிலை கட்டிருப்பானுங்க, கும்பிட்டு இருந்திருப்பாங்க. அதனால தான் அவர் உயிர் தெழுந்தது. அந்த இயேசு அங்கே சிலையாகிறாரு, இங்கே சிலையாகிறாரு. ஆனால் நான் சொல்றேன், அவர் உயிரோடு இருக்கிறார். இப்போ தெரியுதா இயேசு ஏன் அங்கங்கே சிலையா வச்சிட்டாருன்னு தெரியுமா? அவர் செத்தாருன்னா உயிர் தெழுந்தது யாருக்கும் தெரியல. சில பேர் தெரிஞ்சும் வச்சுருக்கிறான் சிலையை. அவர் உயிரோடு இருக்கிறார்ப்பா, அவர் குழந்தையாகிறார். குழந்தை இயேசு, இயேசு குழந்தையாகிறார், குழந்தை இயேசுன்னு சிலையை வச்சுக்க. அல்லேலூயா. அதனால தான் நம்ம அறிவு கண்கள் திறக்கப்படுகிறது. வரலாறு தெரிஞ்சுக்கிட்டா அப்போ நம்ம கும்புறது கரெக்டாக இருந்தோம்னா தேவன் நம்மளை ஆசீர்வதி. அல்லேலூயா. அவ பாருங்க, மோசையை கடவுளே அடக்கம் பண்ண. ஏன்னா என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா முகமுகமா. அதனால தான் சொல்றாங்க யூதர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. யூதர் இன்னைக்கும் போய் பார்த்தா கோத்திர பிதான் யாரை சொல்றாங்கன்னா ஆபிரகாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரட்சகன் யாரை சொல்றாங்கன்னா மோசையை தான் சொல்லுவாங்க. மோசேயை போல ஒரு ரட்சகன். மோசே மட்டும் இல்லைன்னா எகிப்துல இன்னைக்கும் அடிமை. ஆனால் மோசே இருந்தால் தானே இன்னைக்கு இஸ்ரேல் தேசம் யூதர்கள் கானானியர்கள் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. காரணம்னா மோசே தாண்டா காப்பாத்தினார். மோசே இஸ்ரவேலின் ரட்சகன். அல்லேலூயா. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுக்கு அப்புறம் உலகத்தின் ரட்சகர் ஜீசஸ் கிரைஸ்ட். அல்லேலூயா. இயேசுவை போல மோசேயை போல புதிய ஏற்பாட்டில் இயேசு, முந்தின ஆதாமை போல பிந்தின ஆதாம் இயேசு, முந்தின ரட்சகன் மோசே போல பிந்தின ரட்சகன் இயேசு.
அதான் சொல்றேன், உண்மை உள்ள மனுஷனுக்கு கடவுளே இறங்கி காரியத்தை செய்ய, முகமுகமா பேசுறார், பிரத்யட்சமா நிற்கிறார், அற்புதங்களை செய்றார். அவனை அற்புதமா நடத்தி வந்தார். தாவீது உண்மை உள்ளவனா இருந்தான். சவுலை தூக்கிட்டு தாவீதை ராஜா வச்சு அவன் சாகுற வரைக்கும் ராஜாவாக்கி, அவனுக்கு அப்புறம் அவன் பையனையும் ராஜாவாக்கி, இப்படி பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால கொண்டு வர்றார். மோசேயும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால கொண்டு. மோசே என்ன நோக்கத்துக்கு அனுப்புனாரு? இஸ்ரவேலை ரட்சிக்கணும், வனாந்தரத்துல நடத்தணும், பாலும் தேனும் ஒரு தேசத்துக்கு எத்தனை போய் சேர்த்தணும், அவ்வளவுதான். இது இந்த நோக்கத்துக்காக மோசேயை தேர்ந்தெடுக்கிறாரு, அவனை அனுப்புறாரு. அவன் சொன்ன காரியங்கள்லாம் கரெக்டா செஞ்சான். அதனால தான் சொல்றாரு, என் வீட்டில் அவன் எங்கும். அதனால தான் கடவுளே அவன் செத்த பிறகு அவனை அடக்கம் பண்ண. அல்லேலூயா. எல்லாரும் கண்களை முடிச்சு இருக்கிற இடத்துல.